මේක අපි හැමෝගෙම රට.
ஏர்டெல் தொள்ளாயிரத்து ஒன்பது எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோட்.
එක ජාතියකට එක ආගමකට අයිති රටක් නෙමෙයි.
இது எமது அனைவரினதும் நாடு. ஒரு இனத்திற்கு, ஒரு மதத்திற்கு சொந்தமான நாடு அல்ல.
එකමුතුව අපේ ශක්තිය කරන්නට. සහෝදරත්වයේ සංහිඳියාව මිත්‍රශීලී අපේ ගමන කරගන්නට.
ஒன்றிணைந்து நாம் பணியாற்ற வேண்டும். சகோதரத்துவத்துடனும் நட்பு ரீதியாகவும் நாம் முன்னோக்கி செல்ல வேண்டும்.
හැම ආගමටම ධර්මයකටම සංස්කෘතියකටම ලබා දිය යුතු ගරුත්වය අපි ලබා දෙන්න.
அனைத்து மதங்களுக்கும் கலாசாரங்களுக்கும் பாரம்பரியங்களுக்கும் வழங்க வேண்டிய கௌரவத்தை நாம் பெற்றுக் கொடுக்க வேண்டும்.
කිසි දවසක මේ රටේ ජාතිවාදයට ආගම්වාදයට කිසිසේත්ම ඉඩක් නැහැ.
இனபேதத்திற்கும் மதபேதத்திற்கும் ஒருபோதும் இடமில்லை.
අපි ඒකට ඉඩ තබන්නෙත් නැහැ. ජාතිවාදය ආගම්වාදය කියන්නේ පිළිකා.
அதற்கு இடமளிக்கப் போவதுமில்லை. இனபேதம் மதபேதம் என்பது புற்றுநோய்.
ජාතිවාදය ආගම්වාදය වර්ගවාදය ගෝත්‍රවාදය ඔය විවිධ භේද භින්න වීම කෑලි කෑලි වලට බෙදලා මේ රට එකමුතු භාවය තුළින් ජයග්‍රහණ කරා යන්නට අපි කටයුතු කරන්නට ඕන.
இவ்வாறான பாகுபாடுகளினால் நாடு துண்டாடப்படுகிறது. ஒன்றுபடுவதன் மூலம் நாட்டை வெற்றி பாதையில் கொண்டு செல்ல வேண்டும்.
மன்னார் ஹல்மினா மகா வித்தியாலயத்துக்கு பிரபஞ்சம் திட்டத்தின் கீழ் ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இதனை தெரிவித்தார். இதன்போது பாடசாலை அபிவிருத்தி நிதிக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணம் வழங்கி வைக்கப்பட்டது.
எதிர்க்கட்சி தலைவர்கள் என்றால் பாராளுமன்றத்திலே ஒரு அறை இருக்கும். அந்த அறைக்குள்ளே அவர்களுடைய செயல்களை மட்டுப்படுத்தி கொண்டு அரசை விமர்சிக்கின்றவர்களாக மட்டும்தான் நாங்கள் கடந்த காலங்களிலே எதிர்க்கட்சி தலைவர்களை கண்டிருக்கிறோம். ஆனால் இனிவரும் காலங்களிலே ஒரு எதிர்க்கட்சி தலைவர் எவ்வாறு செயல்பட முடியும் என்பதை இந்த நாட்டிலே வரப்போகின்ற எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு ஒரு உதாரண புருஷராக சஜித் பிரேமதாச அவர்கள் செயல்பட்டிருக்கிறார் என்பதை இந்த இடத்திலே நன்றியோடு நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.